அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பயணத்தில் கடைபிடிக்க வேண்டிய அவசியமான சுன்னத்துகள். 1. ஜும்மாவுடைய நாளில் சூரியன் உச்சி சாய்ந்த பிறகு ஜும்மா தொழாமல் பயணம் புறப்படக்கூடாது. இரண்டாவது, பயணம் புறப்படும் முன் 2 ரக்காத்துகள் நஃபில் தொழுவது. மூன்றாவது, பயணத்தில் குறைந்தது 3 நபராவது இருப்பது. நான்காவது, பயணத்தில் ஒரு நபரை அமீராக, அதாவது தலைவராக ஆக்குவது. ஐந்தாவது, பயணத்தில் செல்பவரிடம் துவா செய்யும்படி கேட்டுக்கொள்வது. ஆறாவது, வாகனத்தில் ஏறும்போது முதலில் வலது காலை எடுத்து வைப்பது. ஏழாவது, வாகனத்தில் ஏறும்போது பிஸ்மில்லா கூறுவது. எட்டாவது, வாகனத்தில் ஏறி அமர்ந்தவுடன் 3 தடவைகள் அல்லாஹு அக்பர் கூறுவது. ஒன்பதாவது, பிரயாண துவா ஓதுவது. பத்தாவது, வாகனம் உயரத்தில் ஏறும்போது அல்லாஹு அக்பர் என்று கூறுவது. 11வது, வாகனம் தாழ்வு நோக்கி இறங்கும் போது சுப்ஹான் Allah என்று கூறுவது. 12வது, தேவை நிறைவேறியவுடன் வீடு திரும்புவது. 13வது, மனம் புரிய தடை செய்யப்பட்டவருடன் பயணம் செய்வது. 14வது, பயணத்திலிருந்து திரும்பியவுடன் முதலில் மஸ்ஜிது சென்று 2 ரக்காத்துகள் தொழுதுவிட்டு வீட்டிற்கு செல்வது. 15வது, பயணத்திலிருந்து திரும்பியவுடன் முசாஃபஹா மற்றும் முஆனகா செய்வது. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.